கேரளா பஸ் வீடியோ வசமாக சிக்கும் இளம்பெண் செல்போனில் மேலும் ஏழு வீடியோக்கள் வெளியான ஷாக் தகவல். கேரளாவில் ரீல்ஸ் வீடியோவால் தீபக் உயிரை மாய்த்த வழக்கில் கைதான ஷம்ஜிதா ஏழு வீடியோக்களை பேருந்தில் எடுத்துள்ளதாக போலீசின் ரிமாண்ட் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்தில் இருந்தவரிடம் நடத்திய விசாரணையில பாலியல் தொந்தரவுக்கான எந்த ஆதாரமும் இல்லை என தெரிவித்து ஜாமீன் வழங்க போலீஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில ரீல்ஸ் மோகத்துல ஷம்ஜிதாங்கிற பெண்ணு தனது அருகில் நின்ற தீபக் என்ற நடுத்தர வயது நபர் பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் காட்டுத்தீ போல பரவியது. தற்கொலை செய்து கொண்ட தீபக் வீடியோவில் குற்றச்சாட்டுக்கு உள்ளான தீபக்கின் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் இது பற்றி அவரிடம் கேட்க மிகுந்த மன உளைச்சலுடன் காணப்பட்டவர் விபரீத முடிவை எடுத்தார். கடந்த பதினெட்டாம் தேதி இரவு தனது படுக்கை அறைக்கு தூங்க சென்ற தீபக் கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டு தற்கொலை செய்துள்ளார். காலையில் வெகுநேரம் ஆகியும் தீபக் எழுந்திருக்கவில்லை என்று கதவை தட்டியுள்ளனர் பெற்றோர். திரும்ப திரும்ப கதவை தட்டியும் சத்தம் எதுவும் இல்லாததால் கதவை உடைத்து பார்த்தபோது தீபக் தற்கொலை செய்தது தெரிய வந்தது. இளம்பெண்ணின் ரீல்ஸ் மோகம் ஒருவரின் உயிரையே காலி செய்த சம்பவம் கேரளா மட்டுமின்றி நாடு முழுவதும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. தீபக்கின் தற்கொலை குறித்து செய்தி வெளியானதும் ரீல்ஸ் வெளியிட்ட ஷம்ஜிதாவை நெட்டிசன்கள் வறுத்தெடுத்தனர். வீடியோவை டீகோட் செய்த நெட்டிசன்கள் ஷம்ஜிதா தான் வேண்டுமென்றே அவருடன் நெருக்கமாக நிற்பதாகவும் அவர் இறங்கும் போது எதேச்சையாக கைப்பட்டது போல தெரிகிறதே தவிர உள்நோக்கத்துடன் அப்படி நடந்து கொண்டது போல இல்லை என்று நெட்டிசன்கள் கூறி வந்தாங்க. அதே நேரத்துல இளம்பெண்ணுக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதற்கிடையே தான் கேரள போலீசார் இந்த இளம்பெண்ணின் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க. தன் மீது வழக்கு பதிவு செய்ததால் கைதாவோம் என அஞ்சிய இளம்பெண் கோழிக்கோட்டில் உள்ள தனது உறவினர் வீட்டுல பதுங்கி இருக்கிறாங்க. தலைமறைவா இருந்த ஷம்ஜிதாவை போலீசார் கைது செஞ்சாங்க. பஸ்ல ஏழு வீடியோக்கள் எடுத்திருக்கிறாரு. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த ஷம்ஜிதாவை பதினாலு நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க போலீசார் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. ஷம்ஜிதா மீது பி என் எஸ் சட்டம் பிரிவு நூத்தி ஒன்பது தற்கொலைக்கு தூண்டுதல் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த குற்றச்சாட்டுகளின் கீழ் தண்டனை உறுதி செய்யப்பட்டால் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இதற்கிடையே போலீசாரின் ரிமாண்ட் அறிக்கையில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஷம்ஜிதா ஏழு வீடியோக்களை எடுத்திருப்பதாக போலீசின் ரிமாண்ட் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பேருந்தில் இருந்தோரிடம் நடத்திய விசாரணையில பாலியல் தொந்தரவுக்கான ஆதாரமும் இல்லை என்றும் தெரிவித்துள்ள போலீசார் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். ஷம்ஜிதாவிற்கு ஜாமீன் வழங்கினால் சமூகத்தில் மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும். ஷம்ஜிதா இதே போன்ற செயலில் மீண்டும் ஈடுபட வாய்ப்புள்ளது. இது போன்ற செயலில் பிற பெண்களும் ஈடுபட வாய்ப்புள்ளது. இதனால் தற்கொலைகள் அதிகரிக்கும். சாட்சிகளை குற்றம் சாட்டப்பட்டவர் மிரட்டி விசாரணைக்கு இடையூறு செய்யவும் வாய்ப்பு உள்ளது என்று தங்கள் ரிமாண்ட் அறிக்கையில் கூறியுள்ளாங்க. இந்த சம்பவம் தீபக்கின் குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கு சமூகத்துக்கு ஒரு தீராத வலி. ரீல்ஸ் வீடியோ ஒரு பொழுதுபோக்கு தான். ஆனா அது யாரோட உயிரை வாங்கி யாரோட உயிரை வாங்கினாலும் அது குற்றம்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்படிப்பட்ட உண்மை சம்பவங்கள், விழிப்புணர்வு வீடியோக்கள் வேண்டும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம்.